ஆனா பிரம்மாவுக்கும் Ramanathapuram த்துக்கும், அதாவது இந்த கோயிலுக்குமே நிறைய கதைகள்லாம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். நம்மளை படைச்ச பிரம்மாவுக்கு எங்கேயுமே கோயில் இல்லை. ஏன்? அதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு. ஒரு டைம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடா இருக்கு. அடியையும் முடியும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாரு விஷ்ணு, என்ன பண்றாரு, கீழே பூலோகத்துக்கு போய் நான் அடியை காண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற அவதாரத்துல உள்ள போறாரு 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 போய்கிட்டே இருக்காரு. இப்ப பிரம்மா என்ன பண்றாரு, மேல போய் முடிய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல அவர் ஒரு சைடு போறாரு, மேலையும் போறாரு கீழேயும் போறாரு. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு சைடு போயிட்டே இருக்காங்க. ஒண்ணுமே கிடைக்கல ரெண்டு பேத்துக்குமே. அப்ப என்ன பண்றாங்க, போற வழியில் தாளம்பூ இருந்திருக்கு. தாளம்பூவை பார்த்துட்டு தாளம்பூ கேட்டிருக்காரு, நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன், ரொம்ப நாள் வந்துட்டேன், எனக்கு வந்து அவரோட முடியை பார்க்க முடியல, நீ எனக்கு உதவி பண்றியா அப்படின்னு தாளம்பூட்ட கேட்க, அவர் வந்து நான் என்ன உதவி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டோன்னே தாளம்பூட்ட வந்து சொல்றாரு, நீ எனக்காண்டி ஒரு பொய் சொல்லு, நான் வந்து உன்னை பார்த்தேன், நான் வந்து முடியை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு மட்டும் வந்து பொய் சொல்லுன்னு சொன்னோன்னே, அதே மாதிரி வந்து அந்த தாளம்பூவும் பிரம்மாவும் வந்து என்ன பண்றாங்கன்னா சிவபெருமான்ட்ட பொய் சொல்லிடுறாங்க. என்ன பொய்னா, இந்த மாதிரி நான் அவரை வந்து முடியை பார்த்துட்டாரு அப்படின்னு. இதை கேட்ட உடனே சிவபெருமானுக்கு கோவம் வந்துருச்சு. என்னோட